இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிராக தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே முதல் போட்டி முடிவடைந்த நிலையில் அந்த முதல் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கி இன்றோடு நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையிலும் இருந்தது. ஆனால் இந்த போட்டி தொடங்கிய பிறகு இந்த போட்டியிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெறுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் உருவானது. அதிக வாய்ப்புகள் உருவானது என்று சொல்வதை விட நேற்றைய மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவது உறுதி என்ற சூழ்நிலையில்தான் இருந்தது. ஏனென்றால் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்த போது இந்திய அணியை வெறும் இருநூத்தி ஓரு ரன்களிலேயே ஆல் அவுட் செய்துவிட்டது சவுத் ஆப்பிரிக்கா அணி. இதன் காரணமாக சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸில் எடுத்த நானூற்றி எண்பத்தொம்போது ரன்களை ஒப்பிட்டு பார்த்தால் இந்திய அணி கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு ரன்கள் வரை பின்தங்கியிருந்தது. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாமலும் போனது. இதன் காரணமாக இந்த போட்டியில் இந்திய அணி மீண்டும் பேட்டிங் செய்ய வேண்டிய சூழ்நிலை இயற்கையாகவே உருவானது. அதற்கு காரணம், டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் முதல் இன்னிங்ஸில் ஒரு அணி எடுத்த ரன்களை விட இருநூறு ரன்களுக்கு குறைவாக எடுத்திருந்தால், அதாவது எதிரணி இருநூறு ரன்களுக்கு குறைவாக எடுத்திருந்தால் மீண்டும் அதே அணிதான் இரண்டாவது இன்னிங்ஸில் தொடர்ந்து பேட்டிங் செய்ய நேரிடும். அப்படி பார்த்தால் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்த ரன்களை காட்டிலும் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் எடுத்த ரன்கள் இருநூறு ரன்களுக்கும் அதிகமாகவே இந்திய அணி பின்தங்கியிருந்தது. இதன் காரணமாக இந்திய அணிதான் மீண்டும் பேட்டிங் செய்ய வேண்டிய சூழ்நிலையிலும் உருவானது. ஆனால் இந்த இடத்தில்தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி மிகப்பெரிய தவறான முடிவு ஒன்றை எடுத்தது. ஆமாங்க, இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்காமல் விட்டும் கூட இந்திய அணியை மீண்டும் பேட்டிங் செய்ய சொல்லாமல் இரண்டாவது இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கியது. இதுவும் டெஸ்ட் கிரிக்கெட் விதிமுறைகளில் ஒன்றுதான். ஏனென்றால் ஃபாலோ ஆனை கொடுப்பதும் கொடுக்காததும் எதிரணியின் மனநிலையை பொறுத்தது. இந்த இடத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணி ஃபாலோ ஆனை கொடுக்காமல் மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய சவுத் ஆப்பிரிக்கா அணி களமிறங்கியிருப்பது என்பது சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்த மிகப்பெரிய தவறான முடிவாகும். அதற்கு காரணம், சவுத் ஆப்பிரிக்கா அணி மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்காமல் இந்திய அணிக்கு ஃபாலோ ஆனை கொடுத்து இந்திய அணியவே மீண்டும் பேட்டிங் செய்ய சொல்லியிருந்தால் இந்திய அணி கட்டாயம் இன்றோடு சேர்த்து இன்றும் நாளையும் என இரண்டு நாட்கள் பத்து விக்கெட்டுகளையும் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் ஒரு நாள் முழுக்க பத்து விக்கெட்டுகளை தாக்குப்பிடிப்பதே கொஞ்சம் கடினமான விஷயம்தான். அப்படி இருக்கும்போது இந்திய அணியிடம் ஃபாலோ ஆனை கொடுத்து பேட்டிங் செய்ய சொல்லியிருந்தால் இந்திய அணி கட்டாயம் இரண்டு நாட்கள் பத்து விக்கெட்டுகளையும் பாதுகாக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் இந்திய அணி விரைவாகவே ஆல் அவுட் ஆகி இருக்கும். அப்படி ஆல் அவுட் ஆகி இருந்தால் சவுத் ஆப்பிரிக்க அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றியும் பெற்றிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்து இருநூத்தி எண்பது ரன்களுக்கு உள்ளாகவே மீண்டும் ஆல் அவுட் ஆகிவிட்டால் சவுத் ஆப்பிரிக்க அணி இன்னிங்ஸ் வெற்றியை கூட இந்த போட்டியில் பெற்றிருக்கும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்க அணி இந்திய அணிக்கு ஃபாலோ ஆனை கொடுக்காமல் மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கி இருப்பதால், அதாவது இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கி இருப்பதால் கிட்டத்தட்ட இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் பாதி நாட்களுக்கு மேலாக சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கிறது. இப்போது வரை இரண்டாவது இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணி இருநூத்தி இருபது ரன்களை கடந்து விளையாடி வருகிறது. ஏற்கனவே முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி எண்பது ரன்களுக்கு மேலாக முன்னிலையில் இருக்கிறது. ஆகவே மொத்தமாக சேர்த்து பார்த்தால் ஐநூறு ரன்களுக்கும் அதிகமாகவே இந்திய அணியை காட்டிலும் சவுத் ஆப்பிரிக்க அணி இப்போது முன்னிலையில் இருக்கிறது. ஆகவே இனிமேல் சவுத் ஆப்பிரிக்க அணி இந்த போட்டியில் எப்போது டிக்ளேர் செய்ய போகிறது என்பதும் தெரியவில்லை. ஒருவேளை இன்னும் அரை மணி நேரத்திலோ ஒரு மணி நேரத்திலோ சவுத் ஆப்பிரிக்க அணி டிக்ளேர் செய்கிறது என்று வைத்து கொண்டால் கூட அதன் பிறகு இன்றைய தினம் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கும் போது வெறும் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் இன்றைய நாளை தாக்கு பிடித்தாலே போதுமானது. அதன் பிறகு இன்றைய நாள் முடிவுக்கு வந்து நாளைய ஒரு நாளான கடைசி நாளில் இந்திய அணி எப்படியாவது தட்டு தடுமாறி விக்கெட்டுகளை பறிகொடுக்காமல் தடுப்பாட்டம் ஆடினாலே இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை தவிர்த்து போட்டியை சமன் செய்து விடலாம். ஆக இப்படி ஒரு பொன்னான வாய்ப்பை இந்திய அணிக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பது சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்த அந்த ஒரு முட்டாள்தனமான முடிவுதாங்க. ஒருவேளை நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்திய அணிக்கு ஃபாலோ ஆணை கொடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய சொல்லியிருந்தால் இந்திய அணி இப்போது வரை கிட்டத்தட்ட ஐந்து முதல் ஆறு விக்கெட்டுகளை கூட இழந்திருக்கலாம். ஆக மீதியிருக்கும் விக்கெட்டுகளை இன்றோ நாளையோ வீழ்த்தியிருந்தால் சவுத் ஆப்பிரிக்க அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றிருக்கும்.
ஆனால் அப்படி ஒரு முடிவை சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுக்காமல் இந்திய அணியை கண்டு பயந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்திய அணியிடம் ஒருவேளை ஃபாலோ ஆனை கொடுத்து இந்திய அணி அதிரடியாக விளையாடி இரண்டாவது இன்னிங்ஸில் ஐநூறு முதல் ஐநூற்றி ஐம்பது ரன்கள் வரை கூட எடுத்துவிடும் என்ற ஒரு விதமான பயம் என்பது சவுத் ஆப்பிரிக்கா அணியின் மனதில் இருந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் ஃபாலோ ஆனை கொடுக்காமல் மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கியுள்ளது. ஆனாலும் கூட சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்த இந்த ஒரு முடிவு என்பது முட்டாள்தனமான முடிவுதான் என்பதை கிரிக்கெட் வல்லுநர்கள் பலரும் அறிவார்கள். ஆக இந்திய அணி இந்த போட்டியில் விளையாடியது போல கொஞ்சம் மோசமாக விளையாடினாலும் கூட இந்திய அணியை கண்டு எதிரணிகள் எந்தளவுக்கு பயப்படுகிறது என்பதற்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்த இந்த ஒரு முடிவே உதாரணம். அதே சமயம் இதற்கு மேல் இந்திய அணிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கவே கிடைக்காதுங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்த இந்த ஒரு தவறான முடிவை இந்திய அணி தற்போது சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த போட்டியில் நாளைய தினம் இந்த கடைசி ஒரு நாளில் இந்திய அணி பத்து விக்கெட்டுகளையும் இழக்காமல் எப்படியாவது ஆல் அவுட் ஆகாமல் தப்பித்தாலே இந்த போட்டியை சமன் செய்து விடலாம். குறிப்பாக இந்திய அணியின் தற்காலிக கேப்டன் ரிஷப் பண்ட் போன்றவர்கள் அதிரடியாக விளையாடி தேவையில்லாமல் தோல்வியை தழுவுவதை விட இந்த போட்டியில் ஒவ்வொரு பந்தையும் தடுப்பாட்டம் ஆடினாலே போதுமானது. சுருக்கமாக சொல்லணும்னா இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கும் போது ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் ராகுல் டிராவிட் போலத்தான் விளையாட வேண்டும். ஒரு நாள் முழுக்க பேட்டிங் செய்து இந்திய அணி ஒரு ரன் கூட எடுக்காமல் இருந்தாலும் அது இந்த போட்டியில் சாதனையாகத்தான் பார்க்கப்படும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் இதற்கு பிறகும் இந்திய அணி தோல்வியடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? இந்த போட்டியில் இனிமேல் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? அல்லது போட்டியை சமன் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.